ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா, ஒரு யூடியூப் சேனல் எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல். அது நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச சேனல் சேனல் தான் பரிதாபங்கள். எல்லாத்துக்கும் தெரியும். சுதாகர், கோபி, டிராவிட் எல்லாம் சேர்ந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு கருத்துள்ள கண்டென்ட்டாக வீடியோ போட்டு நிறைய பேர்த்த கவர்ந்து வச்சுருக்கிறாங்க. அவங்களோட இன்னொரு சேனல் பேர் தான் GOSU vlogs, சரிங்களா? GOSU vlogs, சரிங்களா? அது நிறையா அந்த க்ரீன் மேட் இல்லாமல் அவுட்டோரில் போய் நிறைய ஃபன் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. நல்ல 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 கண்டென்ட்டோட வீடியோ போடுறாங்க. எப்பவுமே அவங்க பேசுறது நல்லா ஃபன்னாகவும் நல்லா கண்டென்ட் உள்ளதாக தான் பேசுகிறாங்க. சொசைட்டியோட ரெஸ்பான்சிபிலிட்டி அறிஞ்சு போடக்கூடிய வீடியோ வீடியோக்கள் தான் நிறையா போடுவாங்க. இப்போ எனக்கு அது பிடிச்ச சேனல். உங்களுக்கெல்லாம் அது பிடிக்குமா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, அதிக பேர் பார்க்க மாட்டாங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குமா? நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். கருத்துக்களை சொல்லி வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். நாம் போடுற வீடியோ அட்லீஸ்ட்டு ரொம்ப நல்லது பண்ணாட்டியுமே ஓரளவுக்காச்சும் புரிஞ்சு நான் புரிஞ்சுக்கிற அளவுக்காச்சும் நாம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குறோமா அப்படின்னு நினச்சி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா ஆஸ் யூஸ்வல் சும்மா வீட்டில் நடக்கிறது, வீட்டில் சமைக்கிறது, எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சொல்லிட்டு சோற்று சாப்பிட்ற வீடியோ, சோற்று சமைக்கிற வீடியோவாக போடாமல் நம்ம பேசலாம். கொஞ்சம் நல்ல நல்ல விஷயங்களை பேசலாம், தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். இந்த மாதிரி ஒரு மோட்டிவ் தான் நானும் என்னை வளர்த்துக்கணும், நான் என்னை இன்னும் ரொம்ப மெச்சூர்டாக ஆக்கிக்கோன்னு சொல்லி தான் இந்த மீடியாவிலேயே இந்த இந்த யூடியூப்லேயே நான் வீடியோ போட போட்டு பழகிட்டு போட்டுட்டு இருக்கிறேன். உங்களோட ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். கிடைச்சாலும் கிடைக்காட்டும் நான் நல்ல விதமாக தான் வீடியோ போடணும்னு ஒரு முனைப்போடு போட்டுருக்கிறேன். பாய்.